மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணியோட டிரைவரை வந்து மடக்கி பிடிச்சிடுறாங்க நம்ம வீரா, மாறன், கார்த்தி எல்லாரும் சேர்ந்து. அது மட்டும் இல்லாமல் கண்மணி முன்னாடி கடைக்கு வந்து டிரைவரை தர தரன்னு இழுத்துட்டு வந்து நிரூபிக்க போகிறாங்க. செம்ம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திக்கு தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மாறன் வந்து கரெக்டாக ஹிண்ட்டு கிடச்சிருது. இந்த மாதிரி செக்யூரிட்டியோட வீடு ஃபோன் நம்பர் எல்லாம் கிடச்சிருக்குல்ல, அதை வச்சே வந்து அவங்க ஒய்ஃப் கிட்டே போய் பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக அவங்க ஒய்ஃபுக்கு வீட்டுக்கு வந்து போயிடுறாங்க. வீரா, மாறன், கார்த்தி 3 பேரும் சேர்ந்து. அப்போ தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப மாறன் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஃபோன் நம்பர்னால் இந்த சிக்னலில் தான் இருக்கும், இந்த ஏரியாக்குள்ளே தான் வரும், வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நமக்கு தெரிஞ்ச ஒரு குடோன் கூட இருக்குது, அங்கே இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கையோடு அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்து பார்க்குற கண்மணி வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொல்லிடுறாங்க, இங்கே பாரு வீரா மாறன் வந்து உன்னை தேடிக்கிட்டு இருக்காங்க, எக்காரணம் கொண்டு அவங்கக்கிட்ட மட்டும் மாட்டிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆல்ரெடி நான் வந்து செக்யூரிட்டியும் நம்மக்கிட்ட பக்கத்தில் தான் வந்து அழைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன், அவங்களால யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத இடத்துல சேஃபாக இருக்கேன் அப்படிங்கிறப்ப அது போகிறோம், கொஞ்சம் காசு தரேன், அதுக்கப்புறமா வந்து நீ நாளைக்கு வாங்கிட்டு ஊரை விட்டு போயிடு அப்படின்னோடனே சரி பார்த்துக்கிறேன் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இனிமேல் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்க கண்மணி அந்த சமயத்தில் கரெக்டாக குடோனுக்கு வந்து வந்துடுறாங்க. வீரா, மாறன், கார்த்தி, மணி எல்லாரும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி ஒய்ஃப் வந்து அவங்க கேட்டோன்னே, நீ எதுக்குடி இங்கே வந்த அப்படின்னு, உன்னை வச்சு தான் என்ன பிடிச்சிருக்காங்களா அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து பலார் பலார்னு உன்னை நம்பி தானடா நான் வந்து எல்லா பொருளையும் கொடுத்தேன், நீ இப்படி மாற்றிட்டு என் அப்பா கிட்ட வந்து என்னை கெட்ட பேர் வாங்க வச்சது இல்லாமல் இப்போ திருட்டு பழியும் என்னை சுமக்க வச்சுட்டேல, உன்னை சும்மா விட மாட்டேன்ட்டு கார்த்தி செம மாதம் ஃபைட்டு டிஷும் டிஷும்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த சமயத்தில் கார்த்தியை தள்ளி விட்டுட்டு இந்த பக்கம் டிரைவர் இப்படி தப்பிச்சு ஓடுறாங்க. அந்த சமயத்தில் தான் செக்யூரிட்டியோட பொண்டாட்டி 2 பேரும் இந்த பக்கம் ஓடுறாங்க. மணியை வந்து செக்யூரிட்டியை வந்து பிடிக்கிறதுக்கு சொல்லிடுறாங்க. மாறன் அந்த பக்கம் தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு, அவங்க ஒய்ஃபை வந்து பிடிக்கலான்ட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் இங்கே கார்த்தியை தள்ளி விட்டுட்டு வீரா முன்னாடியே வந்து தப்பிச்சு ஓடலான்னு டிரைவர் பார்க்குறப்ப கரெக்டாக அங்கே உள்ள ட்ரம் எடுத்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அடித்து கீழே தள்ளி விட்டுட்டு சட்டையை பிடிச்சிடுறாங்க டிரைவரை. கார்த்தி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சு போகலான்னு பார்க்குறியா என்கிட்டயே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள கட்டையை எடுத்துகிட்டு இவ்வளோ தூரம் சொல்கிறேன் மரியாதையாக இவ்வளோ எல்லா பிரச்சனையும் பண்ணிவிட்டு இப்போ என்னடான்னா என்கிட்டேருந்து தப்பிக்க பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கட்டையை வச்சு டிஷும் டிஷும்னு அடிக்கிறாங்க. அடித்தோன்னே தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க மேடம், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் செய்கிறேன், அப்படி வா வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து எல்லாரையும் பிடிச்சி அழைச்சிட்டு வந்துடுறாங்க. மணியும் சேர்ந்து கார்த்திகிட்ட வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, கார்த்தி முதல்ல மணி என்னை வந்து இந்த டிரைவரை அழைச்சிட்டு வரட்டும், அதுக்கு முன்னாடி நீயும் நானும் மாறன் 3 பேரும் சத்தம் இல்லாமல் வந்து கடைக்கு போயிடுவோம், அப்போ தான் வந்து கடையில் என்ன நடக்குதுங்கிற விஷயம் எல்லாம் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு வீரா சொல்கிறது கேட்டுக்கிட்டு அப்படியே இங்கே கடைக்கு வந்துடுறாங்க. கடைக்கு வந்தோடனே கண்மணி வந்து கேஷுவலாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கப்ப டிரைவரை வந்து கழுத்தை பிடிச்சி தர தரன்னு வந்து சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. இங்கே யாருன்னு பார்த்தீங்கன்னா மணி மேனேஜரு. அதை பார்த்தோன்னே வந்து டிரைவரை பார்த்தா அதிர்ச்சியில் வந்து மாட்டிக்க போகிறோமோ அப்படின்னு கண்மணி பயந்து நடுங்குறாங்க. அதை பார்த்துட்டு வந்து வீரா வந்து அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க.
இனிமேல் கார்த்திகை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன், வீரா, கார்த்தி 3 பேரும் நிம்மதியாக இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்க.